Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored buymote, buymoteonline app shopping, buymote e-shopping, buymote. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வெற்றிலை, மங்களகரமான பொருள், வெற்றி நிச்சயம். வெற்றிலையின் மூலிகையின் மருத்துவ பயன்கள்.
வெற்றிலை என்று சொன்னாலே மங்களகரமான பொருள்தான். அனைத்திலும் வெற்றி கிடைக்கும்.
புகழ்பெற்ற சோழவந்தான் வெற்றிலை.
வெற்றிலை.
மதுரையை சுற்றியுள்ள பகுதிகளில் விளையும் வெற்றிலைக்கு மிகப்பெரிய சந்தை உள்ளது. இவ்விலை சாகுபடி பல நூற்றாண்டுகளாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சோழவந்தான் வெற்றிலை கொடிக்கு புவியியல் குறியீடு கோரி மதுரை கிராம கல்வி மற்றும் மேம்பாட்டு மையம் சார்பில் விண்ணப்பம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வெற்றிலை நாம் தொன்று தொட்டு பயன்படுத்தி வரும் மூலிகை. வெற்றிலையை மென்று சாப்பிடுவதால் மலச்சிக்கல் நீங்கும், நன்கு பசியெடுக்கும், வாய்ப்புண் வயிற்றுப்புண் நீங்கும். இதற்கு பாம்பின் விஷத்தை கூட மாற்றும் தன்மை உண்டு. நுரையீரல் பலப்பட வெற்றிலை சாறு 5 மில்லியுடன் இஞ்சி சாறு 5 மில்லி கலந்து தினமும் காலை வேளையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது. வயிற்று வலி நீங்க 2 தேக்கரண்டி சீரகத்தை 3 தேக்கரண்டி வெண்ணெய் விட்டு நன்கு மைபோல் அரைக்க வேண்டும். 5 வெற்றிலை எடுத்து காம்பு நுனி நடுநரம்பு நீக்கி வெற்றிலையின் பின்புறத்தில் அந்த கலவையை தடவி சட்டியில் இட்டு வதக்க வேண்டும். பின் 100 மில்லி நீர் விட்டு நன்றாக கொதிக்க வைத்து ஆறிய பின் வடிகட்டி கசாயத்தை அருந்தி வந்தால் வயிற்று வலி நீங்கும். சர்க்கரை அளவு கட்டுப்பட 4 வெற்றிலை, ஒரு கைப்பிடி வேப்பிலை, கைப்பிடி அருகம்புல் சிறியதாக நறுக்கி 5 மில்லி தண்ணீர் விட்டு நன்றாக கொதிக்க வைத்து 150 மில்லி பாலில் 150 மில்லி ஆக வற்ற வைத்து ஆறியவுடன் தினமும் 3 வேளை உணவுக்கு முன் 50 ml குடித்து வந்தால் சர்க்கரை அளவு சீராகும். வெற்றிலை சாறுடன் சுண்ணாம்பு கலந்து தொண்டையில் தடவினால் தொண்டைக்கட்டு நீங்கும். 2 அல்லது 3 வெற்றிலையை எடுத்து சாறு பிழிந்து அதில் 1 டீஸ்பூன் தேன் கலந்து தினமும் அருந்தினால் நரம்புகள் பலப்படும். தீப்புண் மீது வெற்றிலை வைத்து கட்டினால் தீப்புண் ஆறும். உடல் துர்நாற்றத்தால் மிகவும் சிரமப்படுகிறீர்களா எனில் வெற்றிலை அதற்கு உதவலாம். வெற்றிலை எண்ணெய் அல்லது வெற்றிலை சாற்றை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வாருங்கள். அதோடு வெற்றிலை நீரை குடித்தும் வந்தாலும் உடலின் நச்சுத்தன்மை நீங்கும், துர்நாற்றமும் இருக்காது.
தோல் ஒவ்வாமை, தோல் அரிப்பு, சொறி, ஒவ்வாமை இருப்பின் வெற்றிலை கொதிக்க வைத்த நீரை குளிக்கும்போது தண்ணீரில் கலந்து தினமும் குளித்து வாருங்கள். அதோடு அரிப்பு உள்ள இடங்களில் அரைத்து தடவி வாருங்கள். அதன் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் அரிப்பு ஒவ்வாமையை போக்க உதவும். முகப்பருக்களை நீக்கும். முகப்பருக்கள் உள்ள இடத்தில் தடவி வாருங்கள் அரைத்து. வெற்றிலையில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் முகப்பருக்களை நீக்க உதவும். வெற்றிலை கொதிக்க வைத்த நீரால் முகத்தை கழுவி வந்தாலும் பருக்கள் அகலும். வாய் துர்நாற்றம் பிரச்சனை இருக்கிறதா? வெற்றிலையை நன்கு கொதிக்க வைத்த நீரால் வாயை கொப்பளித்து வாருங்கள். அதோடு சாப்பிட்டவுடன் வெறும் வெற்றிலையை மென்று விழுங்குங்கள். இதனால் பற்களில் உள்ள உணவுத்துகள், பாக்டீரியாக்களால் வரும் துர்நாற்றம், பல் சொத்தை போன்ற பிரச்சனை இருக்காது. முடி உதிர்வதை தடுக்கும். வெற்றிலை முடி தொடர்பான அனைத்து பிரச்சனைக்கும் உதவுகிறது. வெற்றிலையை நன்கு அரைத்து அதனுடன் தேங்காய் எண்ணெய் கலந்து முடியின் வேர்களில் தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து பின் தலைக்கு குளித்து வந்தால் இவ்வாறு தொடர்ந்து செய்ய தலைமுடி உதிர்வு பிரச்சனை கட்டுப்படுத்தலாம். வெற்றிலையில் இருக்கும் நன்மைகள் பற்றி பலரும் அறிந்திருக்க வாய்ப்பு குறைவுதான். ஏனெனில் வெற்றிலையின் பயன்பாடு குறைய குறைய அதன் மருத்துவ குணங்கள் பற்றி தகவல்களும் பலருக்கு தெரியாமலேயே இருக்கிறது. ஆனால் வெற்றிலையை தினம் தினம் நாம் எங்கோ ஓரிடத்தில் பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். ஆனால் அதன் பயன்பாடு தான் குறைந்துள்ளது. அனைவரும் பயன்படுத்துவோம், ஆரோக்கியமாக இருப்போம். அடுத்த வீடியோவில் சந்தி.